வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதி வந்து பொழைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதோட நம்ம ராஜா வந்து ரேவதி கரெக்டாக கண் விழிக்க நேரம் I love you அப்படின்னு வந்து நம்ம ரேவதிக்கு கையை பிடிச்சி வச்சு சொல்லுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ரேவதியை முத்தமிடுறாங்கங்க. நம்ம ரேவதி கண்ணு முழிச்சா பயங்கர ஷாக்கு. அவங்க கண்ணில் இருந்து கண்ணீர் வருது. நான் இவ்வளோ நாள் இதை தான் ராஜா கிட்ட எதிர்பார்த்தேன், இப்போ நடந்துட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா மாயா வந்து ஜூஸில் மது கலந்து கொடுத்து எப்படியாவது மாரிய பிளட்டு கொடுக்க விடாமல் ஆக்கணும் அப்படின்னு பார்த்தா, நம்ம பெரிய பாளையத்தம்மன் சாமியை நினச்சா போதும், எனக்கு ஸ்ட்ரென்த்து வந்துடும், எதுக்கு இந்த ஜூஸு, 4 மந்திரத்தை சொன்னால் போதும் அப்படின்னு நம்ம மாரி வந்து 4 மந்திரத்தை சொல்லி மாயா கலந்து வச்ச ஜூஸை வந்து தூர ஊற்றிறாங்க. பிளட் டெஸ்ட்லையும் அவங்க பிளட்டு கொடுக்க தயார் அப்படின்னு வந்து வந்துடுது ரிப்போர்ட்டு. அதோட ஆப்ரேஷனை தொடங்குறாங்க. மாரி வந்து பிளட்டை கொடுத்து நம்ம ரேவதியை உயிரை வந்து காப்பாற்றிறாங்க. இந்த சைடு பார்த்தா டாக்டர் வந்து என்ன 2 மணிக்கூரில் நம்ம ரேவதி வந்து கண்ணு முழிச்சிடாப்புல அப்படின்னு வந்து சொல்ல நேரம், மாப்பிள்ளை நீங்கள் மட்டும் என் ரேவதி கூட இருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க நம்ம ராஜா கிட்ட. நம்ம சாமுண்டேஸ்வரி அதே நேரத்தில் மாரிக்கு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. சரி இருக்கட்டும், இது என்னோட எனக்கு நன்றியெல்லாம் தேவையில்லை அப்படின்னு வந்து நம்ம மாரி சொல்லிட்டு, நான் கோயிலுக்கு போகிறேன், உங்கள் பொண்ணு சீக்கிரமாக குணமடையணும்னு நான் வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணு வந்து கிளம்புறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து ரேவதி கிட்ட போய் வந்து எனக்கு நல்லாவே உன்னை பிடிக்கும், உன்னோட சிரிப்பு, நீ வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நான் ரசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனால் அதை வாங்கிட்ட நான் சொல்லலை ரேவதி, உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் வந்து ஏற்கனவே என் வாழ்க்கையில் ஒரு பொண்ணை நான் இழந்துட்டேன். இப்போ நான் உன்னை இழக்க விரும்பவே இல்லை. உன் கூட நான் சந்தோஷமாக வாழணும், உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், நான் ஆனால் வெளிக்காட்டிக்கல. நம்ம ராஜா வாயில இருந்து ரேவதி எதிர்பார்த்த I love you அந்த வார்த்தையை கேட்டு நம்ம ரேவதியை கண் விழிக்கிறாங்க. அதோட ரேவதி கிட்ட காதலை வந்து சொல்லி சந்தோஷப்படுறாங்க. உன் கூட நான் இனி உன் விருப்பப்படியே சந்தோஷமா வாழ போறேன், என் மனசுல நீ தான் இருக்க ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைச்சிறாங்க. அதே நேரத்துல இந்த சைடு சந்திரா, சிவனாண்டி, முத்துவேலு இவங்க எல்லாத்துக்குமே வந்து பயங்கர கோபம். இந்த வாட்டியும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ஆனால் என்னைக்குமே வந்து விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. எப்படியாவது சாமுண்டேஸ்வரிக்கு கையாலேயே இந்த ராஜாயை வீட்டை விட்டு துரத்தணும், அதுதான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதுக்காக ராஜசேதுபதியோட பேரன் தான் இந்த ராஜா அப்படின்னு வந்து நிரூபிக்கணும், அப்பதான் சாமுண்டேஸ்வரியை கழுத்தை குத்தி வீட்டை விட்டு விரட்டுவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கு நேர்மாறாவ நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு இவங்க எல்லாம் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே ராஜா வந்து ராஜ சேதுபதியோட பேரன்தான் அப்படின்னு வந்து சொல்லதுக்காக டிடெக்டிவ் வந்து கால் பண்றாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து பார்க்குறாங்க. நம்ம வந்து நம்ம மாப்பிள்ளை யார் அப்படின்னு வந்து விசாரிக்க இவங்ககிட்ட சொல்லியிருந்தோமே, இப்போ ஏதாவது மாப்பிள்ளையை பற்றி உண்மை கிடச்சிருக்குமா அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி என்ன எப்படி இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், சொல்லு, என்ன என் மாப்பிள்ளையை பற்றி ஏதாவது தகவல் கிடச்சிதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், என் பொண்ணு ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டா, அதான் ஒருத்தி துப்பாக்கியால் சுட்டுட்டா, இப்போதான் அவளுக்கு உடம்புல இருந்து அந்த புல்லட்டை வந்து ரிமூவ் பண்ணுனாங்க, இப்போ அவள் உயிர் பொழைச்சிட்டா, எல்லாத்துக்கும் என் மாப்பிள்ளை தான் பக்கபலமாக இருந்து காப்பாத்தினாரு, இப்போ என் பொண்ணு கூட அவர் தான் இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. இதெல்லாம் கேட்குறாங்க. கேட்டுக்கிட்டு நான் சொல்லுறேன், ஆனால் இந்த முடிவை வந்து நீ ஏற்றுக்கோ, ஆனால் உன் மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு சொல்கிறாங்க. ராஜ சேதுபதியோட பேரன் தான் நீ உனக்கு பொண்ணுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லி தூக்கி வாரி போடுறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் அவரோட உண்மையான பேர் ராஜா இல்லை கார்த்திகேயன், எல்லாம் விசாரிச்சேன், அவர் ரொம்ப நல்ல ஆள், ஆனால் ஏகப்பட்ட கம்பெனி மல்டிநேஷ்னல் அளவு இருக்குது, அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரர், பிஸ்னஸ்மேன், ஒன்றை விட பல மடங்கு லட்சம் பெரிய கோடீஸ்வரர், எதுக்காக உன் வீட்டில் வந்து டிரைவராக வேலை பார்க்கணும் அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை, ஆனால் அவர் ரொம்பவே வந்து சாமர்த்தியசாலி, உனக்கு கிடைச்ச பொக்கிஷம் அவர் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் எவ்வளோ பெரிய கிரிட்டிக்கல் பொசிஷனாக இருந்தாலும் எங்கள் குடும்பத்தை அவர் காக்காரு, அது ஓகே தான், ஆனால் எனக்கு இந்த ராஜசேதுபதி குடும்பமே எனக்கு ஆகாது, எங்கள் அப்பா அம்மா சாவுக்கு காரணம் இந்த ராஜசேதுபதியோட குடும்பம் தானே நான் நினைக்கிறேன், அப்படி இருக்க நேரம் இவரை வந்து ஏற்றுக்க எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் அதே நேரத்தில் இந்த மாப்பிள்ளையை வெறுத்து ஒதுக்கவும் என்னால் முடியாது, அவர் என் குடும்பத்துக்கு தான் உயிரையே பணைய வச்சு ஏகப்பட்ட நலன் செய்திருக்காரு, அதெல்லாம் நினச்சி பார்க்க நேரம் இந்த கோபம் ராஜ சேதுபதியோட குடும்பத்து மேலே இருக்க கோபம் எனக்கு இருக்கு, ஆனால் அதே நேரம் என் மாப்பிள்ளை மேலே எனக்கு ஒரு துளி அளவு கூட கோபம் வரல, அதுதான் உண்மை, எனக்கே என்ன ஆச்சுன்னு தெரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி ஓகே, நீ வந்து உன் மாப்பிள்ளையை வந்து ஏற்றுக்கோ, அதுதான் உனக்கு நல்லது, ஏன்னா உனக்கு வந்து தொழிலில் போட்டி பொறாம அதிகம், எல்லாத்தையும் வந்து முறியடிக்கணும்னா இப்படி ஒரு சாமர்த்தியமான சாலி உனக்கு கூட இருக்கணும், தொழிலில் பக்கபலமாக இருந்தாதான் அதெல்லாம் முறியடிக்க முடியும், அதனால உன் மாப்பிள்ளை உனக்கு கிடைச்ச பொக்கிஷம் தான் சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுதான் நானும் நினைக்கிறேன், இவரை அவாய்ட் பண்ணனா எனக்கு தொழிலில் சிவனாண்டி, காளியம்மா, மாயா இப்படி ஏகப்பட்ட எதிரிகள் இருக்காங்க, இப்போ எல்லாத்துக்கும் சாட்டடி கொடுத்துக்கிறாங்க, ஒவ்வொரு பிரச்சனையும் என் மாப்பிள்ளை தான் சால்வ் பண்ணிட்டு இருக்காரு, இவரையும் வந்து போக விட்டுட்டோம்னா நம்மளை வந்து யாருமே வந்து அந்த இடத்துல நம்ம மேலே எந்த பழி விழுந்தாலும் எல்லாமே வந்து நிரூபிக்க கூட ஆளு கிடையாது. கூடவே இருந்து குழி பறிக்கும் சந்திராவை பற்றி நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து தெரியலை. இந்த விஷயத்த நம்ம சந்திராவுக்கு தெரியாமல் நம்ம பார்த்துக்கிடணும். ஆனால் சந்திராவுக்கு ஏற்கனவே மாப்பிள்ளையை பற்றிய உண்மை தெரிஞ்சிருக்கு. ஆனால் நான் தெரிஞ்சிருக்கிற மாதிரி அவகிட்ட காட்டிக்க கூடாது. அப்படி இருந்தானா அவள் விட மாட்டா. உனக்கே உண்மை தெரிஞ்சிட்டுலாக்கா வீட்டை விட்டு கண்டிப்பாக ரேவதிக்கு மாப்பிள்ளையே வேண்டானி விரட்டு, ரேவதிட்டேருந்து பிரி அப்படின்னு தான் நினைப்பா. அதனால அவளுக்கிட்டே உண்மையை தெரிஞ்சிக்காதபடி நம்ம நடந்துக்கிடணும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நினைக்கிறாங்க. அதே கணம் இங்கே கூட்டு கும்பல் நம்ம சந்திரா சிவனாண்டி எப்படியாவது இந்த ராஜாவை ராஜசேதுபதியோட பேரந்தான் அப்படின்னு வந்து நிரூபிக்கணும். எல்லா விஷயத்துலையும் முறியடிச்சிட்டே இருக்கான். அதனால கண்டிப்பாக வந்து நம்ம எப்படியாவது வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி நம்ம ரேவதியை வந்து பார்க்குறாங்க. ரேவதியம்மா, நீ வந்து பொழைச்சிட்ட, எனக்கு அது போதும். நீ சந்தோஷமா என் பேரன் கூட வாழணும். நீ வந்து என் பேரன் உன்னை கண் கலங்காமல் பார்த்துக்கிடுவான். நான் உனக்கு இது கொடுக்க வாக்கு. நீ சந்தோஷமா வாழணும். நீ நினச்சபடியே ராஜா கூட இனி வாழ போற, வேணா பாரு ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதே கணத்தில் நம்ம மயில், ரோஹிணி இவங்க எல்லாருமே வராங்க. எல்லாருமே வந்து இந்த ரேவதி உனக்கு என்ன ஆச்சுன்னு நாங்கள் எல்லாம் பயந்துட்டோம். இப்போ தான் எங்களுக்கு உயிரே வந்திருக்கு. நீ நல்லா இருக்கணும் ரேவதி. நீ யாருக்கும் எந்த இதுவும் பண்ண மாட்ட. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கக்கூடிய நல்ல குணம் உனக்கு. ஏன்டா கடவுள் இப்படி சோதனைக்கு மேலே சோதனை கொடுக்காரோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லாருமே ரேவதிட்ட சொல்லிக்கிட்டு நீ நல்லா இருப்ப ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம ராஜா வந்து டாக்டருக்கு நாங்கள் சொன்ன ஒரே காரணத்துக்காக நீங்கள் பெரிய செமினார் எல்லாம் உங்கள் கரியருக்கு முக்கியமானதெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு என் பொண்டாட்டி ரேவதியை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதை கேட்டதும் நீங்கள் உங்கள் பொண்டாட்டியை இந்த நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணி பொழைக்க வைக்கணும் அப்படின்னு வந்து என்கிட்ட நீங்கள் சொன்னதை வந்து என்னால் தட்ட முடியலை. ஒரு அவ்வளோ பாசம் அவங்க மேலே வச்சுருக்கீங்க. அப்படி இருக்க நேரம் நான் எப்படி போவேன்? நீங்கள் அவங்க கூட சேர்ந்து வாழணும், அதுதான் எங்களோட ஆசையும் அப்படின்னு வந்து அந்த டாக்டரை வந்து சொல்லுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து என் மாப்பிள்ளை என் பொண்ணு கூட சேர்ந்து வாழணும், அவர் யாராக இருந்தாலும் அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு வந்து ஒரு முடிவோடு இருக்காங்கங்க.